ஆன்டிக்ஸ் கிளாக்ஸ் எனப்படும் மிக பழமையான கடிகாரங்கள் நம்முடைய அலுவலகத்தில் சிறப்பு தள்ளுபடியில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9092547007.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் பேசு தமிழா பேசு சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் டிஃபென்ஸ் அனலிஸ்ட் டாக்டர் திரு நிரஞ்சன் அவர்கள். வணக்கம் சார்.
ஜெயந்த், வணக்கம்.
ஜெய்ஹிந்த் சார். சார், புதிய கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கைன்னு சொல்றாங்க. ஸோ அந்த புதிய கல்விக் கொள்கை அமல்படுத்தினால் பள்ளி அளவில் என்னென்ன பிரச்சனைகள் வர இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழகம், அதாவது பள்ளிக்கூடம் படிக்கிற மாணவர்கள் இருக்காங்கல்ல, ஸ்கூல் எஜுகேஷன், அதில் என்னென்ன பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி நிறைய விவாதங்கள் இருக்குது. நிறைய பெனிஃபிட் இருக்குது அப்படின்னும் நிறைய பேர் வாதங்களை முன்வைக்கிறாங்க. எல்லாருமே நம்ம ஸ்கூலை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் கல்லூரியிலையும் பல்கலைக்கழகங்கள்லையும் பாடத்திட்டங்கள் வேறுபட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நீங்கள் ஒரு பேராசிரியராக இருந்திருக்கீங்க. ஸோ புதிய கல்விக் கொள்கையோட அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ கல்லூரி படிக்கும் மாணவர்களுக்கு இது வந்து எந்த விதமான பாதிப்பை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது? பாதிப்பாக இருக்கட்டும், இல்லை பயன்பாடாக இருக்கட்டும், அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொன்னால் நல்லாயிருக்கும் சார்.
அடிப்படையாக நான் வந்து பேராசிரியராக இல்லை. பேராசிரியர்ன்றது வாழ்க்கையின் எல்லோருக்கும் ஒரு லட்சியமாக இருக்கலாம். நான் துணை பேராசிரியர் தான் இருந்தேன், வேலை பார்த்தேன்.
நீங்கள் ஓகே.
ஸோ
ஹெச்ஓடியாக இருந்தீங்கன்னு கேள்விப்பட்டோம் சார்.
ஹெச்ஓடியாக இருந்தேன்.
ம்.
துணை பேராசிரியராக ஹெச்ஓடியாக இருந்தேன்.
ஓகே.
பேராசிரியர் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கும் ப்ரொஃபஸருக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ஓகே.
ஸோ அதை தெரியப்படுத்தணும்னு விரும்புகிறேன். ரெண்டாவது, இந்த புதிய கல்விக் கொள்கை ஸ்கூலில், அதாவது பள்ளிகளில் எடுத்துகிட்டு வரத்துக்கு நிறைய ஒரு காரணங்கள் இருக்குது. அதுக்கு சிலர் சாதகங்களையும் பேசுகிறாங்க, பாதகங்களையும் பேசுகிறாங்க. பட் கல்லூரி அளவில், பல்கலைக்கழகங்கள் அளவில் இதை எடுத்துகிட்டு வர வேண்டிய கட்டாயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திட்டத்தின் முக்கிய குறிக்கோள் இன்றளவில் மொத்த பாடத்திட்டமே வந்து ஒரு குறிப்பிட்ட சப்ஜெக்டை நோக்கி, அதாவது இப்போ நான் ஃபிசிக்ஸ் எடுத்தேன்னா ஃபிசிக்ஸை மாத்திரமே படிக்கிற மாதிரியோ, இல்லை நான் கெமிஸ்ட்ரி எடுத்தால் கெமிஸ்ட்ரியை மாத்திரம் படிக்கிற மாதிரியோ இருக்குது தவிர்த்து, திறன் கல்வி, அதாவது கல்வி எப்போ முழுமையடையும்னா திறனும் சேர்ந்து வளரணும்.
ம்.
வெறும் பாடம் மாத்திரம் படிச்சுட்டா போதாது, அந்த பாடத்துக்கு தகுந்த திறனும் அந்த மாணவன் வளர்த்து கொண்டால் வேலை வாய்ப்புகள் உயரும்.
ஓகே. ம்.
ரெண்டாவது, இன்னைக்கு இருக்கிற பாடத்திட்டம் 3 ஆண்டுகள் ப்ளஸ் 2 ஆண்டுகள் என்ற பாடத்திட்டத்தை வகுத்திருக்கிறார்கள். அப்படிதான் எல்லாரும் படிச்சுட்டு இருக்காங்க.
வரும் காலகட்டத்தில் சப்போஸ் ஒரு மாணவன் ஓராண்டு முடித்துவிட்டு அவனுக்கு அது போதும் என்று நினைத்தால், அவன் அந்த கோர்ஸை நிறுத்திக்கிட்டு பிஎஸ்சியில் ஒரு ஆண்டு படிச்சுட்டு அவன் ஒரு 40 கிரெடிட் எடுத்துட்டு அவன் ஒரு ஆண்டில் நிறுத்திட்டு கூட அவன் வேறு பாடத்திட்டத்துக்கு வேறு சப்ஜெக்ட் படிக்க போகலாம்.
ம். சார், எனக்கு இதில் தான் ஒரு டவுட் இருக்குது. இப்போ நான் வந்து பிகாம் படித்தேன் யூஜியில். ஸோ பிகாம் எனக்கு பிடிக்கல, அதாவது சேர்ந்த உடனே பிடிக்கலன்னு வைங்களேன். அந்த பிகாம் ஒரு வருஷத்தை நிப்பாட்டிட்டு வேறு எந்த மாதிரியான படிப்புகள் படிக்கலாம்?
நீங்கள் இப்போ வந்து கிரெடிட் சிஸ்டம் எடுத்துகிட்டு வரும்போது, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் பிகாம் படிக்கல, உங்களுக்கு வந்து விஷுவல் கம்யூனிகேஷன் படிக்கணும்னு இருக்குது.
ம். ம். ஆ.
பிகாம் ஃபஸ்ட் இயர் படிச்சிருப்பீங்க.
ம்.
இந்தியா முழுவதும் ஒரே மாதிரி பாடத்திட்டத்தை வகுக்கும்போது, யூஜிசி வகுக்கும்போது, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது என்ன ஆகுண்டான்னா, நீங்கள் இங்கே தமிழ்நாட்டில் பிகாம் படிக்கிறீங்க.
ம்.
உதாரணத்துக்கு நீங்கள் வந்த தமிழ்நாட்டுக்குள்ளேயே ஒவ்வொரு பல்கலைக்கழகமும் ஒவ்வொரு விதமான பாடத்திட்டத்தை வைத்து கொண்டிருக்கிறது. ஒரே பாடத்திட்டம் இல்லை.
நான் இப்போ மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டியில் படித்தேன்.
மதுரை காமராஜர் படிக்கிறீங்க.
ம்.
மதுரை காமராஜில் நீங்கள் பிகாம் ஃபஸ்ட் இயர் முடிச்சிருக்கீங்க. நீங்கள் சென்னைக்கு இடம் பெயர்ந்து வர்றீங்க. இங்கே வரும்போது நீங்கள் விஸ்காமில் நீங்கள் படிக்கணும்னு ஆசைப்படுறீங்க. பிகாம் நீங்கள் பிகாமே கன்டினியூ பண்ணணுன்னாலும் கன்டினியூ பண்ணலாம். அப்படி இல்லையா, நீங்கள் நான் விஷுவல் கம்யூனிகேஷன் படிக்க போகிறேன்னா பிகாமில் 1 இயர் முடிச்சிருந்தீங்கன்னா, அந்த 40 கிரெடிட் முடிச்சிருந்தீங்கன்னா டிப்ளமோ டிகிரி
ஓகே.
உங்களுக்கு. ஒரு ஆண்டு படிச்சிருந்தீங்கன்னா டிப்ளமோ.
ம். ம்.
ஸோ நீங்கள் விஸ்காம் படிக்க போகலாம்.
ஓகே.
விஸ்காம் வந்து நீங்கள் 3 ஆண்டும் படிக்கலாம், இல்லை 4 ஆண்டும் படிக்கலாம்.
ம்.
3 ஆண்டு படித்தா உங்களுக்கு வந்து நார்மல் டிகிரி கொடுத்துருவாங்க.
ஓகே.
4 ஆண்டு படிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஹானர்ஸ் கொடுப்பாங்க. அதுலேயே வந்து நீங்கள் ரிசர்ச் எடுத்து படிச்சிங்கன்னா அதுக்கு உங்களோட டிபார்ட்மெண்ட்டில் வந்து திறன் இருக்கக்கூடிய அந்த கல்வி தகுதி இருக்கக்கூடிய பிஹெச்டி, அதாவது முதுகலை பட்டமும் அதுக்கப்புறம் பிஹெச்டி பட்டம் பெற்ற ஆசிரியர்கள் இருந்தாங்கடான்னா, அவங்க இருக்கும்போது அந்த தேவைப்பட்ட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், லைப்ரரி, அதுக்கு தேவையான லேப் ஃபெசிலிட்டி அதெல்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து ரிசர்ச்சும் பண்ணலாம்.
ம்.
அதை வந்து ரிசர்ச் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை ஹானர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதில் ஏதோ ஒன்று நீங்கள் 4 ஆண்டுகள் படித்தா கிடைக்கும், இல்லை 3 ஆண்டுகள் படிச்சுட்டும் நீங்கள் வெளியே வரலாம்.
ம்.
அந்த பிகாம் படித்தது வந்து டிப்ளமோவாகவும், இது 3 ஆண்டுகள் படித்தது வந்து உங்களுக்கு டிகிரி ஆகும்.
டிகிரி ஆயிரும். ம்.
அதுக்கப்புறம் நீங்கள் மாஸ்டர்ஸ் வந்து 4 ஆண்டு படிச்சுட்டு போனீங்கன்னா நீங்கள் 1 வருடம் மாஸ்டர்ஸ் பண்ணலாம். 3 ஆண்டு படிச்சுட்டு போனால் 2 வருஷம் மாஸ்டர்ஸ் பண்ணலாம். ஸோ வெவ்வேறு காலகட்டங்களில் ஒரு மாணவன் சேரலாம், அவன் வேறு வேறு படிப்புக்கு போகலாம்.
இதுலேயே தொடரலாம். ஸோ அவன் இதில் தொடர்ந்து கொண்டே, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் மிஸ்காம் படிச்சுட்டு நீங்கள் டிஃபென்ஸ் ஜேர்னலிசம், நான் டிஃபென்ஸ் சைடு நான் படிக்கணும்னு விருப்பப்படுறேன் அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா ஜேர்னலிசம் எடுக்கிறீங்க.
ம்.
நான் வந்து டிஃபென்ஸில் வந்து நான் வந்து படிக்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா மேஜர்ஸ் அப்படின்னு கொடுப்பாங்க. மேஜரில் வந்து நீங்கள் இத்தனை பேப்பர்னு படிக்கும்போது நீங்கள் மைனர் வந்து நீங்கள் எதில் எடுத்துக்கலாம். நீங்கள் மேஜர் வந்து ஜேர்னலிசமில் எடுக்கிறீங்க, மைனர் நான் டிஃபென்ஸ்லேருந்து நான் படிக்கணும் அப்படின்னு நீங்கள் சில பேப்பர்ஸ் டிஃபென்ஸ் சம்மந்தப்பட்ட பேப்பர்ஸை வந்து மைனர் கேட்டகரியில் படிக்கிறீங்க. அப்போ உங்கள் டிகிரியே வந்து major with minor, major defence ஸ்டடீஸில் வரும், மைனர் மேஜர் வந்து ஜேர்னலிசமில் வரும், மைனர் டிஃபென்ஸ் ஸ்டடீஸில் வரும்.
இப்ப நெறைய பேர் நம்ம பார்க்குறோம் சார். இன்ஜினியரிங் எடுத்து படிப்பாங்க. ஆனா இன்ஜினியரிங்ல இன்ட்ரெஸ்ட் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு விஸ்காம் வந்திருப்பாங்க. எனக்கு ஃபோட்டோகிராஃபில இன்ட்ரெஸ்ட் இருக்கு, டைரக்ஷன்ல இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு விஸ்காம் பக்கம் வருவாங்க. இதே மாரி நெறைய பேர் வந்து வெவ்வேறு படிப்புகளுக்கு போவாங்க.
இல்லை, இன்ஜினியரிங் 4 ஆண்டு கல்வி அது.
ம்.
அதுலேயே கூட அட் அ டைம் அவங்க வந்து இன்டர்டிசிப்ளினரி இன்ஜினியரிங் பண்ணணும்னு சொல்லி தேவைப்படுது. ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி சிவில் இன்ஜினியர் இருக்காங்க, அவங்களுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து கற்றுக்கணும்னு தேவை இருக்குது.
Yes sir.
உதாரணத்துக்கு நாளைக்கு கட்டட அமைப்புகளும் கட்டடங்கள் கட்டுவதற்கும் இன்றைக்கி ஏஐயோட தேவை வந்து எல்லா இடத்துலையும் அதோட தேவை வந்து உணர்றோம் நம்ம.
Yes sir.
So அதை அவங்க கற்றுக்கணும்னு நினைக்கும் போது அவங்க வந்து அந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து சில கோர்சஸ் எடுத்து படிக்கலாம்.
ம். ஓகே.
இதுலேருந்து அவங்க மேஜர் பண்ணலாம், அதில் மைனர் பண்ணலாம்.
அலைடு கோர்சஸ் மாரியா சார்?
ஆமாம், அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் அதுக்கு ஒரு பேஸ் கொடுக்குறாங்க கவர்மெண்ட்.
ம். ம்.
அதாவது ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து யார் மாணவனோ அந்த மாணவன் அவன் என்ன படிக்க வேண்டும் என்பதை அவன் தேர்ந்தெடுக்கலாம் என்பதை தான் இந்த புது கல்வி திட்டம் ஆர் தேசிய கல்வி திட்டம் சொல்கிறது.
ஆப்பர்ச்சுனிட்டீஸ் நெறைய இருக்கு. ம். ஓகே. இது பல நாடுகள்ல இப்படித்தான் அந்த ஒரு பாடத்திட்டங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ அத வந்து பேஸ் பண்ணி தான் நம்ம இப்படி இத கொண்டு வந்திருக்கோமா சார்?
ஒன்று.
ம்.
ரெண்டாவது வந்து இந்த கல்வி திட்டத்தின் மிகப்பெரிய குறிக்கோள், அவன் மேஜராக படிக்க வேண்டியது 50%ன்னா அவனுக்கு மைனர், அதாவது அதோட சேர்ந்து படிக்கக்கூடிய சப்ஜெக்ட் வந்து அது ஒரு 10% வரும்.
ம்.
மல்டி டிசிப்ளினரி அப்படின்னு சொல்லிட்டு மற்ற சப்ஜெக்டுக்கு அதுக்கு சம்மந்தப்பட்ட படிப்புகள் அதுலேருந்து ஒரு 10%.
ம்.
இது இல்லாமல் நெக்ஸ்ட் 10% வந்து ஸ்கில், திறன்களை வளர்த்து கொள்வது.
ம்ஹ்ம்.
உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஜேர்னலிசம் சொன்னீங்க, ஃபோட்டோகிராஃபி படிக்கலாம், அதே மாதிரி எடிட்டிங் ஒர்க் படிக்கலாம்.
ம். ஓகே.
இதெல்லாம் உங்களுக்கு அட்வான்டேஜ், ஆடட் அட்வான்டேஜாக மாறும். ஸோ அது வந்து ஸ்கில்லு கீழே வந்துடும், ஸ்கில்லு. அதுக்கப்புறம் எபிலிட்டி என்ஹான்ஸ்மெண்ட், மொழிகள் கற்பது. இன்னைக்கு வந்து ஒரு மொழி வந்து கற்றுக்கிட்டா போதாது.
ம். ம். இல்ல அதுதான் ஸ்கூல் எஜுகேஷன் சிஸ்டம் நம்ம பிரச்சனை இருக்குன்னு சொன்னோம்ல. அதுல அவங்க சொல்றது இதுதான்.
நீங்கள் எந்த மொழியாக, நீங்கள் கம்யூனிகேஷனுக்கு நீங்கள் இங்கிலீஷ் கற்றுக்கிட்டா கூட இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் இங்கிலீஷ் கற்றுக்கலாம், ஃப்ரெஞ்சு மொழி கற்றுக்கலாம், ஜெர்மன் கற்றுக்கலாம்.
ம். ஆஹா.
ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஒரு மொழிக்கு ரெண்டு மொழி கற்றுக்கிறதுல காலேஜ் அளவில் கற்றுக்கிறது அவனுக்கு அட்வான்டேஜை கொடுக்குமே தவிர டிஸ்அட்வான்டேஜை கொடுக்க போகிறதில்ல. அது டிப்ளமோ டிகிரியாக இருந்தால் அது உங்களுக்கு அட்வான்டேஜ் தானே. அது வெளிநாட்டு மொழியாகவும் இருக்கலாம், இல்லை உள்நாட்டு மொழியாகவும் இருக்கலாம். அது ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்குது அதில்.
கண்டிப்பா.
நெக்ஸ்ட்டு என்ன கற்றுக் கொடுக்குறாங்கன்னா வேல்யூ ஆடட்.
ம்.
வேல்யூ ஆடடில் என்ன கற்றுக் கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு yoga, personality development, universal human values அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள், அதை தவிர்த்து டிசைன் திங்கிங், அதை தவிர்த்து AI and digital literacy, AI எப்படி யூஸ் பண்ணணும், கம்ப்யூட்டர் எப்படி யூஸ் பண்ணணும், இதெல்லாம் வேல்யூ ஆடட் தான்.
ம்.
ஏன்னா நிறைய ஊர்ப்புறத்துலேருந்து வரக்கூடிய மாணவர்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணக்கூடிய திறன் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ அவர்களின் திறனை கூட அதில் வேல்யூ ஆடடில் நம்ம கொடுக்கலாம். கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸை கொடுக்கலாம். ரெண்டாவது, இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் என்ன சொல்லுது, அதை வேல்யூ ஆடடாக எல்லாரும் இந்திய அரசியல் சட்டத்தை தெரிஞ்சிக்க வேண்டியதுதான் உங்க கடமை.
ம். ம்.
இந்த எல்லாத்துலேயுமே வந்து நம்ம இந்தியாவின் புராதனமான நம் கல்வி திட்டங்களையும் கல்வி திறன், அதாவது கல்வி சார்ந்த கலாச்சாரம் சார்ந்த கல்வியையும் நம்ம வந்து ஆட் பண்ணலாம். இந்தியன் நாலேஜ் சிஸ்டம் அப்படின்வாங்க அது பேர். ஏன்னா தமிழ்நாட்டில் நம்ம தமிழ் கலாச்சாரம், தமிழ் பண்பாடுன்னு ஒன்று இருக்கும்போது சில விஷயங்கள் நம்ம வந்து வானத்தை பார்த்து இது இந்த சீசனில் இப்போ மழை வரும், மழை வராதுன்னு அன்றைக்கே கணிச்சு வச்சுருக்காங்க இல்லையா? இது இந்தியன் நாலேஜ் சிஸ்டம். வெள்ளைக்காரன் வந்து நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கல. வெள்ளைக்காரன் சொல்கிறதுக்கு முன்னாடியே புரட்டாசி மாதம் வந்தால் பஞ்சாங்கத்தை விடுங்க, புரட்டாசி மாதம் வந்தால் என்ன சொல்லுவோம்?
பஞ்சாங்கம். ம்.
பொன்னுருக காயும் மண்ணுருக பேயும்னுவாங்க.
ம்.
அது பாமரர்களே வந்து அது எப்படி சொன்னாங்க அதை? ஏன்னா அந்த மாதம் சீதோஷ நிலை அதிகமாக இருக்கும். அந்த செப்டம்பர் 15லேருந்து அக்டோபர் 15 வரைக்கும் இருக்கக்கூடிய சீசன் வந்து அந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா பொண்ணு வந்து அதாவது தங்கமே உருகுமா, அவ்வளோ சூடு இருக்கும். மத்தியானத்துக்கு மேலே மழை பெய்யும். ஐப்பசியில் அடைமழை யார் சொன்னா? நார்த் ஈஸ்ட் மான்சூன் வந்து சவுத் வெஸ்ட் மான்சூன் நம்மளுக்கு வரப்போகுது, சவுத் ஈஸ்ட் மான்சூன் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம அதை வச்சு தானே சொல்கிறோம். அதாவது வங்கக்கடலில் புயல் சின்னம் வந்து எப்போ உருவாகும்? ஐப்பசி மாதத்துல தான் உருவாகும்.
ம்.
அதை வச்சு தானே நம்ம சொல்கிறோம். ஸோ இதெல்லாம் முன்கூட்டியே கணிச்சிருக்காங்க இல்லையா? என்னவோ வெள்ளைக்காரன் வந்து தான் நம்ம எல்லாத்தையும் படித்த மாதிரி அதுக்கு முன்னாடி நம்ம பகுத்தறிவும் இல்லாத மேம்போக்காக போயிட்டு இருந்த ஒரு மூடர்கள் மாதிரி இல்லை நம்ம கல்வி திட்டமோ இல்லை நம்மளோட எல்லாமே இருக்குது. இதை மாற்றி அமைப்பதற்கும் இந்திய கலாச்சாரத்தையும் இந்திய பண்பாட்டையும் இந்திய நாலேஜ், அதாவது வாழ்வியல் முறையும் கலாச்சார முறையும் இதை எல்லாத்தையும் பிரதிபலிக்கும் வண்ணம் சில விஷயங்கள் நம்ம வந்து நம்ம கல்வி திட்டத்தில் ஆட் பண்ணணும்னு சொல்றது இதோட மைய கருத்தாக இருக்கு.
Okay sir. இப்ப <clears throat> ஸ்கூல்ல வந்து இத்தன பிரச்சனைகள கிளப்புறாங்க. கல்லூரியில இருக்கிற பயன்பாட பத்தியோ, இல்ல கல்லூரியில இருக்கக்கூடிய பிரச்சனைகள பத்தியோ யாருமே பேசுறதில்ல. இந்த தேசிய கல்விக் கொள்கையில. அதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்? அதுல குறைகளே இல்லன்னு நினைக்கிறீங்களா?
எதில்
புதிய கல்விக் கொள்கையில கல்லூரியில வந்து
கல்லூரிகளில் கூட தமிழ்நாட்டில் யாருமே இம்ப்ளிமெண்ட் பண்ணலையே. சில குறிப்பிட்ட சில நிகர்நிலை பல்கலைக்கழகங்களை தவிர்த்து வேற யாருக்கும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணுன்ற ஒரு எண்ணம் இன்னும் வரலையே.
ம். ம்.
இன்னும் அவுடேட்டான சிலபஸை வச்சுக்கிட்டு தானே நம்ம வந்து காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
இது அப்டேட்டடான சிலபஸ்ன்னு சொல்றீங்க. ஆனா இப்போ ஒரு காலேஜ் இருக்குன்னு வைங்களேன், அவங்க வந்து நம்ம அடுத்தடுத்து அப்டேட் பண்ணிட்டு போகணும்னு தானே நினைப்பாங்க. இதை நம்ம அமல்படுத்தினா ஏதாவது பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குன்னு அவங்க நினைக்கிறாங்களா சார்?
உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்கிறேன். இந்த புது கல்வி திட்டத்தின்படி நேடுன்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. நேடு அதன்படி என்னடான்னா, ஒவ்வொரு மாணவனும் இத்தனை ஒவ்வொரு major paper, minor paper, multi disciplinary இதுக்கு எல்லாத்துக்கும் கிரெடிட் பாயிண்ட் அப்படின்னு கொடுப்பாங்க. ஒரு பேப்பருக்கு வந்து 4 கிரெடிட்டு. அவன் ஒரு டிகிரி பாஸ் பண்ணோன்னா குறைந்தபட்சம் 3 வருடம் டிகிரிக்கு 120 கிரெடிட் பாஸ் பண்ணணும் குறைந்தபட்சம். 4 வருடம் டிகிரியாக இருந்தால் 160 குறைந்தபட்சம் பாஸ் பண்ணணும். அவன் பாடத்திட்டமே அப்படி தான் வகுத்திருப்பாங்க.
ம்.
அந்த 120 இல்லை 160 பாஸ் பண்ணாதான் அவனுக்கு அந்த பாடத்திட்டம் முழுமையடைகிறது, அவன் வந்து தேர்ச்சி அடைந்தான் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்க முடியும். இந்த 120 160 வந்து தீர்மானிக்கும் போது நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, மேஜர், மைனர், திறன் ப்ளஸ் மற்ற சப்ஜெக்ட்ல இருந்து கற்றுக்கிறது, மல்டி டிசிப்ளினரி, மற்ற மொழிகள் கற்றுக்கிறது, plus value added, Indian knowledge, இது எல்லாத்தையும் சேர்ந்து வரும். இதில் மேஜர் மாத்திரம் 50% சொன்னேன், மற்றது 50% சொன்னேன். ஸோ இவன் வந்து எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு வரும்போது இவன் ஒவ்வொரு கிரெடிட் வாங்கும்போது ஒவ்வொரு செமிஸ்டர் என்ன வாங்குறான்னு சொல்கிறது அது ஒரு டேட்டா பேங்க் மாதிரி ஆட் ஆகும். அது நேஷ்னல் டேட்டா பேஸ். அது அவன் என்ன பாஸ் ஆகிறானோ அது எல்லாமே அவனுக்கு ஆட் ஆகிட்டு போகும். உங்களுக்குன்னு யூனிக் நம்பர் இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு தனித்துவமான ஒரு நம்பர் கொடுப்பாங்க. உங்கள் ஆதார் கார்டு அதுக்கு அட்டாச் ஆகிருக்கும், உங்கள் பேர் அதுக்கு அட்டாச் ஆகிருக்கும். ஸோ அது ஆட் ஆகும். நீங்கள் வந்து இங்கே படிச்சுட்டு 3வது வருஷம் நீங்கள் முடிச்சுட்டு நீங்கள் ஒரு வருஷம் அதை தொடங்க 4வது வருஷம் முடிக்கணும்னு நீங்கள் நினைக்கும் போது இங்கே NEP implement பண்ணியிருந்து நீங்கள் வந்து சப்போஸ் நீங்கள் ஆந்திரா போகிறீங்க இல்லை கர்நாடகா போகிறீங்க, அங்கேயும் NEP கொள்கை இருந்ததுன்னா நீங்கள் அங்கே போயிட்டு அந்த ஒரு வருஷத்தை வந்து நீங்கள் முடிச்சுட்டு பிஏ ஆனர்ஸோ இல்லை பிஎஸ்சி ஆனர்ஸோ நீங்கள் வாங்க முடியும்.
ம்.
ஏன்னா ஆல்ரெடி இத்தனை கிரெடிட் நீங்கள் முடிச்சுட்டு இருக்கீங்க.
ஆமா.
இந்தியா ஃபுல்லாக ஒரே கொள்கை இருக்கிறதுனால நீங்கள் முடிச்சிட்டீங்க, அதை இத்தனை கிரெடிட் வாங்கிட்டீங்க.
ம்.
ஸோ நீங்கள் தேர்ச்சி அடைஞ்சிட்டீங்க. 4வது வருஷம் வந்து நீங்கள் அதை போயிட்டு நீங்கள் மிச்சம் இருக்கிற கிரெடிட்டை முடிச்சிங்கன்னா நீங்கள் தேர்ச்சி அடைந்த மாதிரி.
ம்.
ஸோ அவங்க வந்து உங்கள் டேட்டாவை செக் பண்ணும்போது இந்தியா ஃபுல்லாக ஒரே டேட்டா தான் இருக்கும் உங்களுக்கு. இதால் நல்லதா கெட்டதா நீங்களே சொல்லுங்கள். இதால் நம்மளுக்கு பலன் அடிக்குமா அடைக்காதா?
கண்டிப்பா அளிக்கும்.
இதால் மாணவர்கள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு புலம்பெயரும் மாணவர்களோ இல்லை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு கல்வி ஸ்தாபனத்துக்கு, குறிப்பிட்டு சொல்லணும்னா நம்ம மதுரை காமராஜில் இருக்க சிலபஸை நம்ம மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் ஃபாலோ பண்ண மாட்டோம், மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் இருக்க சிலபஸ் பாரதிதாசனில் ஃபாலோ பண்ண மாட்டோம்.
ம்.
ஸோ ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு சிலபஸ் இருக்கிறதுக்கு பதிலாக ஒரு காமன் சிலபஸை நம்ம மெயின்டைன் பண்ணும்போது அதுவும் வந்து மாணவனுக்கு ஏற்றம் போல் இன்று இருக்க சூழலுக்கு ஏற்றாற்போல் இருக்கக்கூடிய சிலபஸை நம்ம மெயின்டைன் பண்ணுறதால, பாடத்திட்டத்தை நம்ம வகுக்கிறதால நாளைக்கு தேவையான அளவுக்கு மாணவர்களை நம் தேர்ச்சி அடைய செய்ய முடியும்.
ம்.
அவர்கள் நாளைக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கும் அளவுக்கு அவர்கள் வலிமை கொண்டவர்களாக இருக்க வேண்டும்.
அதுக்கேத்த கெப்பாசிட்டி இருக்கணும்.
அதாவது கல்வி அளவில்.
ம்.
அது இல்லாமல் சும்மா நானும் டிகிரி வாங்கினேன் டிகிரி கொடுக்கறதுல அர்த்தம் இல்லை. இப்போ கொடுக்குற டிகிரிகள் பெரும்பாலுமானவை எப்படி இருக்குடான்னா, ப்ரொஃபஸருக்கு என்ன தெரியும், எனக்கு என்ன சப்ஜெக்ட் நாலேஜ் இருக்குன்னு பொறுத்து நான் சப்ஜெக்டை ப்ரிப்பேர் பண்ணுறேன்.
ம். ம்.
அது இல்லை தேவை. மாணவனுக்கு என்ன தேவை, வருங்காலத்தில் வரக்கூடிய மாணவர்கள் என்ன மாதிரி படிக்கணும், அவங்க படித்தா அவங்களுக்கு என்ன மாதிரி வேலைகளுக்காக அவர்களை தேர்ச்சி அடைய செய்யணும், அவர்கள் வேலையும் அவர்கள் திறனை மனதில் கொண்டு பாடத்திட்டங்களை நம்ம வகுக்க வேண்டும்.
ம்.
எனக்கு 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 ஒரு 5 சப்ஜெக்ட் தெரியும்னா நான் அந்த சப்ஜெக்ட்லேயே நான் வந்து குண்டு செட்டில் குதிரை ஓட்டிட்டு நான் எதில் என்னால் கிளாஸ் எடுக்க முடியுமோ அதை மாத்திரம் நான் வச்சுட்டு இருக்கிறது வந்து இந்த காலகட்டத்துக்கு அது உகந்ததில்லை.
ம்.
அது ஒரு காலத்தில் அந்த திட்டம் இருந்தது. மாற்றம் என்றது இன்றைய அளவில் தேவையாய் ஆயிடுச்சு எல்லாருக்குமே, இந்தியமயமானது. ஸோ இன்னைக்கு அந்த மாற்றத்தை நம்ம எடுத்துட்டு வரலன்னு நினச்சிக்கோங்க, வருங்கால சந்ததிகள் நம்ம குறை சொல்லும்.
ஓகே.
ஏன்னா மற்ற நாடுகள் எல்லாமே வெறும் கல்வி என்பது இல்லாமல் கல்வியோட திறனையும் வளர்க்கிறார்கள்.
சில நாடுகள்லாம் ராணுவ பயிற்சியும் கட்டாயம் அப்படின்னு சொல்றாங்களே.
இதில் என்சிசி ட்ரைனிங் வந்து இதில் ஆப்ஷனில் ஆக்கியிருக்காங்க, கொடுக்கலாம் நம்ம.
ஓகே. ம்.
ஸோ அவங்க வந்து பேலன்ஸ்டு எஜுகேஷன் சிஸ்டம் எடுத்துகிட்டு வரணும்னு சொல்கிறது தான் இதோட மைய கருத்தாக இருக்கே தவிர்த்து, அதை விட்டுட்டு எனக்கு எது பிடிக்குமோ அதை நான் சேர்த்து விடுறது, எது பிடிக்கலையோ அதை தூக்கி விட்டுறது, இது மாதிரி நான் சில இடத்துல வேலை பார்க்கும்போது எனக்கு உடன்பாடு இல்லாத சில விஷயங்கள் நான் பார்த்ததை நான் குறிப்பிட்டு சொல்ல முடியும். அந்த கல்வி ஸ்தாபனங்கள் பேரை நான் சொல்ல விரும்பவில்லை. பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட ஒரு படிப்பில் கேம் தியரின்னு ஒரு பேப்பர், மேத்தமேட்டிக்ஸ் பேப்பரை சேர்த்து விட்டாங்க.
ம். ம்.
ஏன்னா அந்த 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 ஸ்தாபனத்தோட முக்கிய பொறுப்பில் இருந்தவர் வந்து அவர் எக்ரோமெட்ரிக்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்தவர்.
அந்த ஸ்தானம். ம்.
அது ஸ்டாட்டிஸ்டிக்ஸும் எக்கனாமிக்ஸும் கலந்த ஒரு படிப்பு. அது படிக்கிறதுனால டிஃபென்ஸ் படிக்கிற மாணவனுக்கு எந்த விதத்தில் லாபம் இருக்கும்? எனக்கு என்னெல்லாம் பிடிக்குதோ அதெல்லாம் சேர்த்து விடுறதா கல்வி?
ம்.
இப்போ எங்கள் சப்ஜெக்டே எடுத்துக்கோங்க, சம்மந்தமே இல்லாமல் எங்கள் சப்ஜெக்டில் நாங்கள் தேவையில்லாத வெளியுறவு கொள்கைகளை வந்து, வெளியுறவு கொள்கை கூடாதுன்னு நான் சொல்ல வரல, ஆனால் எங்களோட அத்தியாவசிய தேவை என்ன?
உள்நாட்டு பாதுகாப்பு, இராணுவம், இராணுவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதுதானே நாங்கள் அதிகம் படிக்கணும். அதை தவிர்த்து சம்மந்தம் இல்லாதெல்லாம் கூட நாங்கள் படிக்கிறோம். பொலிட்டிக்கல் சயின்ஸ் தியரி படிக்கிறோம், எக்கனாமிக்ஸ் படிக்கிறோம்.
ம்.
இதெல்லாம் வந்து அது அந்த பாடத்திட்டத்தை வகுத்தவர்கள் அன்றைய அளவில் அது தேவை இருக்கலாம். இன்று வந்து இந்த காலகட்டம் ஸ்பெஷலிஸ்டுகளின் காலகட்டம். ஒருத்தன் ஒரு சப்ஜெக்ட் படிச்சுட்டு வரான்னா அவன் அதில் ஸ்பெஷலிஸ்டாக இருந்தால் மாத்திரம்தான் அவன் சிறந்தவனாக இருக்க முடியும். அந்த ஸ்பெஷலிஸ்டின் காலகட்டமாக இருக்கும்போது அவனை வந்து முழுமையான ஒரு ஸ்பெஷலிஸ்டாக மாற்ற வேண்டியது அந்த வகுக்கரில் தான் இருக்குது. ஸோ அதன் கடமை வந்து ஒரு மாணவன் வெளியே செல்லும்போது எல்லா விதத்திலையும் அவன் திறன் கொண்ட மாணவனாகவும் தேர்ச்சி பெற்ற மாணவனாகவும் இருக்க வேண்டும். அந்த ஒரு குறிக்கோளை நோக்கி தான் இந்த புதிய கல்வி திட்டம் வகுக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட் இதில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, நிறைய இன்ஸ்டிடியூஷனில் நிறைய யூனிவர்சிட்டியில் என்ன பண்ணுறாங்க, குறிப்பிட்டு சொல்லணும்னா இன்ஜினியரிங் விட்டுருங்க, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் எடுத்துக்கோங்க. அவன் வந்து பிஏ படிச்சுட்டு வந்துட்டு அவன் எம்பிஏ பண்ண விட்டுறது, அவன் வேறு ஏதாவது கோர்ஸ் படிச்சுட்டு வந்துட்டு அவன் வேறு ஏதாவது கோர்ஸை சேர விடுறது, மல்டி டிசிப்ளினரி கோர்சஸ் பண்ண விடுறது. உதாரணத்துக்கு நீங்களே பிகாம் முடிச்சுட்டு மாஸ்டர்ஸ் ஒன்று பண்ணீங்க, உங்களுக்கு பேசிக் ருடிமெண்ட்ஸே ஒழுங்காக தெரியாதப்போ உங்களுக்கு வந்து அது தப்பாக படலையா? உங்களுக்கு யூஜிலேருந்து படிச்சுட்டு
இல்ல சார், எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. நான் பிகாம் படிச்சுட்டேன்.
ஆனால் யூஜிலேருந்து படிக்கும்போது உங்களோட திறன் எவ்வளோ இருக்கும், ஆனால் பிஜியில் படிக்கும்போது உங்கள் திறன் எவ்வளோ இருக்கும்.
ம்.
சரி, நீங்கள் யூஜியில் நீங்கள் படிக்காதனால பிஜியில் என்ன பண்ணுவாங்கடான்னா யூஜியோட சில பேப்பர்ஸ் அதில் ஆட் பண்ணி வைப்பாங்க.
ம்.
அப்போ பிஜியில் அதாவது நீங்கள் ஒரு 4-5 பேப்பர் வச்சுக்கோங்களேன், யூஜியில் படிக்காத பேப்பர்ஸ் நீங்கள் படிக்கலை, இன்டர்டிசிப்ளினாக இருக்குது, எனக்கு ஸ்டூடெண்ட் சேர்க்கை தேவை, அதனால் இந்த மாணவர் சேர்க்கையை நான் இன்க்ரீஸ் பண்ணோன்னா அது எல்லாருக்கும் ஓப்பன் பண்ணி விடணும் அந்த கோர்ஸை. இப்போ நீங்கள் பிகாம் முடிச்சுட்டு நீங்கள் இந்த ஜேர்னலிசம் கோர்ஸ் படிக்க வரீங்க, அப்போ என்ன பண்ணுவேன் நான்? என் கோர்ஸை நீங்கள் வந்து படிக்கணும்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து வேணுமென்ட்டே வந்து நான் என்ன கிரியேட் பண்ணி வைப்பேன்டான்னா யூஜியில் இருக்க சில சிலபஸை வந்து பிஜி லெவலில் ஆட் பண்ணி விட்டுறது. அது ரிப்பிட்டேஷன் தானே. அப்போ யூஜியில் வந்து அதே கோர்ஸை படிச்சுட்டு திரும்பி பிஜியில் வரவனுக்கு வந்து திரும்பி அதே தானே படிக்க போகிறான்.
ம்.
அப்போ அவன் திறன் என்ன வளருது? அதுக்கு பதிலாக ஒரு வருஷம் நீங்கள் படிக்கிறீங்க, நீங்கள் விட்டு வரீங்கன்னா அவன் டிஸ்கண்டினியூன்னு சொல்கிறதுக்கு பதிலாக அவன் எல்லாத்தையும் எழுதி முடிச்சுட்டு வந்தான்னா அவனுக்கு ஒரு டிப்ளமா கொடுக்கறது பெட்டர் இல்லையா? பிடிக்கல நீ பாஸ் ஆகுது பண்ணிட்டு வா, இத்தனை கிரெடிட் எடுத்து பாஸ் பண்ணிட்டு வந்துட்டேன்னா நீ ஜஸ்ட் பாஸே ஆகு, ஆனால் கிரெடிட் வந்துடும். கிரெடிட் வந்துருச்சுன்னா டிப்ளமோ டிகிரி, நீ அடுத்த டிகிரி உனக்கு என்ன பிடிக்குதோ அதை போய் படி.
ம்.
அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி மாணவர்களுக்கு கொடுக்கறதுனால நடுவில் ட்ராப் அவுட் ரேஷியோ, படிக்காமல் டிஸ்கன்டினியூ பண்ணிட்டு போகிறவங்க வந்து குறைவாங்க இல்லை, ஃபெயில் ஆகுங்க ரேஷியோ குறையும் இல்லை.
கண்டிப்பா.
இதில் பிரச்சனை எங்கே வரும்டான்னா டீச்சர்களுக்கு வந்து, அதாவது கல்வியாளர்கள் அவர்கள் இனிமேல் படிப்பின் மீது அதிகம் கவனம் செலுத்த வேண்டும், அவர்களை திறனை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். இங்கே தான் சிக்கல் வரும்.
பட் அது வந்து அது இன்னைக்கு தேவை. இதை வந்து இந்த தேவை அறிந்து இதை வந்து செயல்படுத்தலைன்னா வருங்கால சந்ததி வந்து திறனற்ற சந்ததியாக மாறக்கூடிய அபாயம் உள்ளது. நாளைக்கு பேசிக் கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ண தெரியாது. நாளைக்கு இன்னைக்கு சாட் ஜிபிடியும் ஏஐயும் இன்னைக்கு ரூல் பண்ணிட்டு இருக்கு. நாளைக்கு சாட் ஜிபிடியும் ஏஐயும் தெரியாமல் போனான்னா வச்சுக்கோங்க, அவனுக்கு என்ன யூஸ் இருக்குது? சரி, அதை விட்டுருங்க. இன்னைக்கு உங்கள் எடிட்டிங்கே இருக்கும், எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இன்னைக்கு எடிட்டிங்கே ஏஐ பேஸ்ட் எடிட்டிங் வந்துட்டுருக்கு, வந்துடுச்சா? ஸோ நிறைய பரிமாண வளர்ச்சி வரும்போது ஒவ்வொன்றும் மாறிட்டே இருக்குது. டெக்னாலஜி மாறுது, அதோட அப்ளிகேஷன் மாறுது, அது வந்து வெளியே வர செயல்பாடுகள் மாறுது. ஆனால் என்னோட பாடத்திட்டத்துக்கும் வெளியே வர ப்ராடக்ட்டுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருந்தால் எப்படி? நான் படிச்சுட்டு வரது நான் ஆஃபீஸுக்கு போனால் அது யூஸ் ஆகணுமா இல்லையா? நான் படித்ததே ஆஃபீஸில் நான் ஒர்க் பண்ண போகிற இடத்துல நான் படித்த கல்விக்கும் நான் பண்ணுற வேலைக்கும் எந்த விதத்துலையும் ஒரு கேப் இல்லை, பிரிட்ஜு இல்லாமல், அதாவது ஒரு சமநிலை இல்லாமல், ஒரு ஈடுபாடு இல்லாமல், சம்மந்தமே இல்லாமல் இருந்ததுன்னா அப்போ என்னோட தேவை எவ்வளோ இருக்கும்? இது வேலைவாய்ப்பை ஏற்படுத்துமா? இதை எல்லாத்தையும் வந்து அட்ரஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த புதிய கல்விக் கொள்கை எடுத்துகிட்டு வந்து பட்டுள்ளது. கல்லூரி அடிப்படையில், பல்கலைக்கழகங்கள் அடிப்படையில். இதை வந்து எதிர்க்கிறது, அதுக்கு ஒப்புதல் அளிக்கிறது அந்தந்த மாநில அரசுகள் அவங்கவுங்க செயல்பாடு. பட் இதில் இருக்க சாதகம் இதுன்னு சொல்ல வேண்டியது என்னோட கடமை. அதனால் நான் புரிஞ்சிட்ட அளவுக்கு நான் சொல்கிறேன். இப்போ வந்து 1 இயர் MA, 4 வருஷம் 3 வருஷம் யூஜி படிச்சுட்டு 2 வருஷம் பிஜி படிக்கலாம். 4 வருஷம் பிஜி படிச்சுட்டு 1 வருஷம் பிஜி படிக்கலாம். 1 வருஷம் யூஜியில் வந்து நீங்கள் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு போகலாம். ஆனால் உங்களுக்கு பேப்பர் எல்லாம் கிளியர் பண்ணீங்கன்னா டிப்ளமோ கிடைக்கும். 2 வருஷம் பண்ணாலும் உங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் ப்ரோக்ராம் கிடைக்கும். 3 வருஷம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து டிகிரியே கிடைச்சிரும். 4 வருஷம் பண்ணீங்கன்னா ஹானர்ஸ் டிகிரி கிடைக்கும், இல்லை ரிசர்ச் டிகிரி கிடைக்கும். 1 வருஷம் எம்ஏ பண்ணீங்கன்னா உங்களுக்கு எம்எஸ்சி பண்ணீங்கன்னா அதுக்கு ஒரு டிகிரி கிடைக்கும். இல்லை நீங்கள் 3 வருஷம் பண்ணி திரும்பி 2 வருஷம் பண்ணீங்கன்னாலும் பிஜி டிகிரி கிடைக்கும். ஸோ எவ்வளோ ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்குது பாருங்க. இந்த ஃப்ளெக்சிபிலிட்டியும் புதிய பாடத்திட்டங்களும் அதில் திறன் கல்வியும் இதெல்லாத்தையும் ஆட் பண்ணும்போது இதெல்லாம் ஆட் ஆன். இன்னைக்கு வண்டிக்கே நம்ம வந்து வாட்ஸ்அப் மெசேஜை வண்டியில் ஓட்டும் போது பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூட்டருக்கு ஆடே அப்படி தான் கொடுக்குறானா இல்லையா? இதில் வந்து வாட்ஸ்அப் மெசேஜ் வந்து டேரெக்டாக உங்கள் ஃபோனோட ப்ளூடூத்தை லிங்க் பண்ணிட்டு நீங்கள் என்னைக்காவது நீங்கள் காரில் யோசிச்சு பார்த்துருப்பீங்களா? டேப் ரிகார்டரில் டேப் போட்டு கேட்கறதுக்கே காரில் பெரிய அச்சீவ்மெண்ட்டுன்னு நினச்சோம். இன்னைக்கு ப்ளூடூத்தில் வந்து நம்ம எந்த ரோட்டில் டேர்ன் பண்ண போகிறோம் எல்லாமே அது நேவிகேட் பண்ணுறதுக்கு நம்ம காட்டுது. காலத்துக்கு ஏற்ப போல நம்ம மாற்றிக்கொள்வது தானே இயல்பு.
எஸ்.
அந்த மாறுதல் தான் இன்று இந்த புதிய கல்வி திட்டம் ஏற்படுத்தணும்னு நினச்சிட்டு இருக்கு. இதை எதிர்ப்பது எனக்கு தெரிஞ்சு இது பலனை அளிக்கப் போவதில்லை.
ஓகே சார், எங்களோடு இணைந்து தேசிய கல்விக் கொள்கை குறித்து விரிவாக எடுத்து சொன்னீங்க. அதில் இருக்கக்கூடிய சாதகங்கள் என்னென்ன, அது நம்ம நாட்டுடைய கல்வி முறையை எந்த அளவுக்கு மாற்ற வாய்ப்பு இருக்குன்னு சொன்னீங்க. மக்கள் இது குறித்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கலாம். நன்றி.
ஜெயின், நன்றி.
ஜெய்ஹிந்த்.
Pesu Tamizha பேசுவினுடைய Makkal Foundation மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய pesu tamizha pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். pesu tamizha pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து pesu tamizha பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் pesu tamizha pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
ஃபார்மட் நியூமராலஜி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்மளுடைய மக்களுக்கு கொண்டு வந்த ஒரு தந்தையா விளங்கக்கூடியவங்க நீங்க சார். அந்த ஃபார்மட் நியூமராலஜில உலக மக்களே வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு ரகசிய பொக்கிஷம் நான் வச்சிருக்கேன் அப்படின்னா எந்த விஷயத்தை எங்களுக்காக நீங்க சொல்லுவீங்க சார் பொக்கிஷமா?
ஒரு ஃபேமிலி இருக்குது, அந்த ஃபேமிலிக்குள்ளே இந்த நம்பர் கட்டாயம் இருந்தே ஆகணும். அந்த நம்பர் இல்லாமல் அந்த ஃபேமிலியில் யாருக்குன்னே ஒருவருக்கு அந்த கட்டாயம் இருக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.